அன்பான மக்களே, என்ன ஒரு அருமையான போஸ்ட் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு கொடைக்கானல் கொண்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. விஜய், Kaveri, அதுக்கப்புறமா பசு, முக்கியமாக Kaveri தான் கொடைக்கானல் வந்திருக்காங்க. கொடைக்கானல் அதே காஸ்டியூமில் தான் இருக்காங்க Kaveri. பசுவும் சூப்பராக வந்திருக்காரு. அது டிஷர்ட்டில் இருக்கார். டிஷர்ட்டில் இருந்தால் எனக்கு தெரிஞ்சு கொடைக்கானலில் தான் இருப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரெண்டு பேரும் சூப்பராக வந்து போஸ்ட் போட்டிருக்காங்க. ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்காங்க. அழகான போஸ்ட்டுங்க, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இதை தான் நம்ம எதிர்பார்த்தோம். நேற்று விஜயோட போஸ்ட்டு, இன்னைக்கு காவேரியோட போஸ்ட்டு அவ்வளோ அழகாக இருக்குது. அதை பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்கள். காவேரியை பாருங்களேன் எப்படி இருக்காங்கன்ட்டு. நான் எங்கே அப்படின்னாங்க, இந்தா இதோ அப்படின்னு பசுபதி வந்து போட்டிருக்காரு போஸ்ட்டு. அவ்வளோ அழகாக இருக்குங்க. அப்கமிங் பயங்கரமாக அனல் பறக்கும் அப்படிங்கிறது தான் இதுலேருந்து எனக்கு தெரிய வருது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? அது முக்கியமான விஷயம். விஜய் பசு காவேரியும் மறுபடியும் ஒரு ஃபைட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி தான் எனக்கு தோணுது. அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நிச்சயமாக அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பார்ப்போம், சரிங்களா? இந்த இடத்துல விஜய் என்ன பண்ணுவார், என்ன பண்ணிகிட்டு இருக்காரு? இந்த இடத்துல காவேரியை மீட் பண்ணுறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குங்க, வாய்ப்பு இருக்குது.